காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்றி எழுபத்தி ஆறு. மரக்கறி உணவின் சிறப்புகள். மனுஷனின் மூக்குக்கு ஒத்துக்கொள்ளாதது மட்டும்தான் என்றில்லை, அவனுடைய வயிற்றுக்கு ஜீரண கருவிகளுக்கு கூட மாம்ச போஜனம் ஒத்துக்கொள்ளாததுதான் என்று இப்போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு நவம்பரில் சென்னையில் நடந்த வேர்ல்டு வெஜிடேரியன் காங்கிரஸில் பேசிய பலர் எடுத்துக்காட்டியிருக்கிறார்கள். தேக வாகை வைத்து மாம்சத்தை தின்றால்தான் ஜீவிக்க முடியும் என்றிருக்கிற புலி, சிங்கம் மாதிரியான மிருகங்களின் இரைப்பை, குடல் முதலிய உறுப்புகளோடு மனுஷனின் ஜீரண இந்திரியங்களை ஒப்பிட்டு மனுஷ தேகவாகு மாம்ச போஜனத்துக்கு ஏற்பட்டதே இல்லை என்று இவர்கள் நிறைய காரணம் காட்டியிருக்கிறார்கள். கான்ஸ்டிடியூஷனலாக மாம்சம் சாப்பிடக்கூடாத மிருகங்களும் உண்டு. அவற்றுக்கு நமக்குள்ள புத்திசாலித்தனம் இல்லாததால் அவை மாம்சத்தின் கிட்டேயே போவதில்லை. ஆடும் மாடும் மானும் குதிரையும் யானையும் தப்பி தவறியாவது மாம்சம் தின்னுமா? ஆனால் மிருகங்களுக்கு இல்லாத ஆறாவது அறிவும் இருக்கிற மனுஷன் எதை விலக்கி எதை கொள்ள வேண்டும் என்ற விவஸ்தையை புரிந்து கொள்ளாமல் மாம்சமானாலும் சரி மற்ற ஆகாரமானாலும் சரி இரண்டையும் தின்னுவது என்று வைத்து கொண்டிருக்கிறான். மிருகங்களில் பூர்ணமாக மாம்சத்தை தள்ளியவையாக சிலது இருப்பது போலவே மாம்சத்தை தவிர வேறே எதுவுமே தின்னாதவையாக சிலது இருக்கின்றன. நாய், பூனை, காக்காய், குருவி மாதிரி சிலதான் இரண்டு தினுசையும் தின்பவை. மனுஷன் இவற்றின் லெவலில் தான் இருப்பதா? இதிலே பகவானும் கொஞ்சம் வேடிக்கை பார்க்கத்தான் செய்கிறான். மனுஷ குடலுக்கு மாம்சம் எடுத்ததில்லை என்று இப்போது வெஜிடேரியன் சயின்ஸ் நிபுணர்கள் சொன்னாலும் மாம்சம் இவனுக்கு அடியோடு ஜெரிக்காமலே இருக்கும்படி பகவான் பண்ணவில்லையே. அப்படி இருந்தால் மாம்ச போஜனம் பண்ணவே மாட்டான் அல்லவா? இப்போது கல்லை தின்கிறானா, இரும்பை தின்கிறானா? இப்படியே மாம்சத்தையும் தள்ளி இருப்பான் அல்லவா? இவனுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டாவது ஜெரிக்கும்படியாகவும் பண்ணி அதே சமயத்தில் அஹிம்சா ரீதியிலும் தன்னுடைய சத்வகுண அபிவிருத்தியையும் உத்தேசித்து எந்த ஆகாரம் நல்லது என்கிற ஆராய்ச்சி அறிவையும் கொடுத்து ஒன்றோடொன்று மோதவிட்டு வேடிக்கை பார்க்கிறான். இதிலே நாக்குத்தான் ஜெயித்தது, புத்தி தோற்றது என்று மனுஷன் பண்ணிக்கொண்டால் இவனை விட அசடு இல்லை. மாம்சம் தின்றால்தான் பலம் என்கிற பாயிண்ட்டுக்கு வருகிறேன். இப்போது ரொம்பவும் பலத்தை குறிப்பிட வேண்டுமானால் என்ன சொல்கிறோம்? சிங்க பலம், புலி பலம் என்றா சொல்கிறோம்? இல்லை, யானை பலம் என்றுதான் சொல்கிறோம். மற்ற பிராணிகளுக்கு இல்லாத பலம் யானைக்கே இருக்கிறது. இந்த சக்தி மாம்சம் சாப்பிட்டா அதற்கு வந்திருக்கிறது. யானை அப்படிப்பட்ட பதார்த்தத்தை திரும்பி கூட பார்க்காதே. சுஷ்கைஸ் திருநாயிர் வனகஜா பலினோ பவந்தி என்று பர்த்ருஹரி வசனம் இருக்கிறது.
சுஷ்கம் என்றால் ஈரம் வற்றி போனது. இஞ்சிக்கு ஈரம் போய் சுஷ்கமானதைத்தான் சுக்கு என்கிறோம். சுஷ்கம் தமிழில் சுக்கம் ஆகும். நெஞ்சில் ஈரம் இல்லாமல் பணத்தை கெட்டியாய் வைத்துக் கொள்பவனை ஆசாமி ரொம்ப சுஷ்கம் என்கிறோம். இங்கே சுஷ்கை திருணை என்றது காய்ந்த புல்லை. புல்லையும் தேங்காய் மட்டையையும் தின்றுவிட்டே யானை சகல மிருகங்களையும் விட பலம் உள்ளதாய் இருப்பதை இங்கே சொல்லியிருக்கிறது. இதிலே விசேஷம், இத்தனை பலம் இருந்தும் அது புலி சிங்கம் மாதிரி பாய்ந்து ஹிம்சை பண்ணாமல் சாந்தமாய் இருக்கிறது. அதற்கு தேக பலத்தோடு புத்தி பலம், ஞாபக சக்தி எல்லாமும் நிறைய இருக்கிறது. மனுஷனுக்கு அடங்கி ஒத்துழைக்கிற பவ்ய குணமும் இருக்கிறது. மலையாளம், பர்மா முதலான இடங்களில் பெரிய பெரிய மரங்களை தூக்கி கொண்டு போய் வேலை செய்வதெல்லாம் யானைதான். ஆனதால் வெஜிடேரியன் ஆகாரத்தினாலேயே நல்ல பலமும் அது மட்டுமின்றி புத்தி, பணிவு, சகாய குணம் முதலான சத்வ அம்சங்களும் பெறலாம் என்று தெரிகிறது. வெறும் காற்றையே உட்கொள்கிற பாம்பு அதனால் துர்பலமாக இல்லை. வற்றின புல்லை தின்கிற காட்டு யானை மிகவும் பலமுள்ளதாய் இருக்கிறது. கிழங்கையும் பழத்தையுமே சாப்பிட்ட முனிவர்கள் மரணத்தை ஜெயித்து சிரஞ்சீவிகளாய் இருக்கிறார்கள். ஆகையால் மனசின் நிறைந்த திருப்திதான் ஒரு ஜீவனுடைய ஆயுர் ஆரோக்கியத்துக்கு மூலதனம், சாப்பாடு இல்லை என்று அர்த்தம். சாப்பாடு இல்லை என்று ஸ்லோகத்தில் நேராக சொல்லாமல் தொக்கி நிற்கிறது. எனக்கு அப்போது இள வயசு. ப்ரொஃபசர் ராமமூர்த்தி என்று ஒருத்தர் இருந்தார். ராமமூர்த்தி சாண்டோ என்றே சொல்வார்கள். தெலுங்கர், சர்க்கஸ் கம்பெனி நடத்தி வந்தார். நடத்தினது மட்டுமில்லை, அவரே சாண்டோவானதால் ஆச்சரியமான ஃபீட்ஸ் பண்ணி காட்டுவார். ஒன்று சொல்கிறேன், தன் இடுப்பை சுற்றி பக்கத்துக்கு ஒன்றாக ஒரு ஃபோர்டு காரை கயிற்றால் கட்டிக்கொண்டு இரண்டின் என்ஜினையும் ஸ்டார்ட் பண்ணி விடுவார். அப்படியே இரண்டுமாக அவரை நசுக்கி தொகையல் பண்ணிவிடுமோ என்று ஜனங்கள் பிரமித்து பார்ப்பார்களாம். மனுஷரானால் கொஞ்சம் கூட அலட்டி கொள்ளாமல் அந்த இரண்டு காரையும் இரண்டு உள்ளங்கையாலேயே மறித்து கொண்டு அவை ஓட முடியாதபடி நிறுத்தி வைப்பாராம். அவருடைய கம்பெனி கும்பகோணத்தில் கேம்ப் பண்ணியிருந்தபோது நான் வந்து சர்க்கஸ் பார்க்க வேண்டும் என்று ரொம்பவும் கேட்டுக்கொண்டார். மடத்தில் அப்படி சம்பிரதாயம் இல்லை என்று சொன்னதும் மடத்துக்கு பின்னாடி விஸ்தாரமாக பூமி உண்டு, அங்கே தன் கோஷ்டியில் சில பேரோடு வந்து சில சர்க்கஸ் ஐட்டங்களை பண்ணி காட்டினார். இப்படியும் ஒரு தேகபலம் உண்டா என்று ஆச்சரியமாய் இருந்தது. அவர் கதை எதற்கு சொல்கிறேன் என்றால், இப்படிப்பட்ட பலிஷ்டர் சுத்த வெஜிடேரியனாக இருந்தவர் என்பதற்காகத்தான். மகா பலிஷ்டரான ஆஞ்சநேயரே சாகபோஜனியான வானரம்தானே. ஏதோ டிபி மாதிரி சில உடம்பு வியாதிகளுக்கு மாம்சாதிகளை டாக்டர்கள் பிரிஸ்கிரைப் பண்ணினாலும் வயிற்று வியாதிகள், பிரஷர், ஹிருதய ரோகங்கள் என்றெல்லாம் ஏற்பட்டால் மாம்சத்தில் ஃபேட் ஜாஸ்தி, அது கூடாது என்று நிறுத்தித்தான் விடுகிறார்கள். நான் வெஜிடேரியன்களுக்கு எந்த உடம்பு வந்தாலுமே சீக்கிரத்தில் குணமாவதில்லை என்று கூட சொல்வதுண்டு. சாக போஜனத்துக்கு பலம் இல்லாமல் இல்லை என்பதற்கு இன்னொன்றும் சொல்கிறேன். சிங்கம் புலி மாதிரி ரொம்பவும் பலம் உள்ள எந்த மாம்சம் சாப்பிடுகிற மிருகத்தை எடுத்துக்கொண்டாலும் அது ஆகாரமாக சாப்பிடுகிற பிராணி எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். இது சாப்பிடப்படும் பிராணி சாகபக்ஷினியாகத்தான் இருக்கும். மாம்சபக்ஷினிகளான சிங்கமும் புலியும் சாகபக்ஷினிகளான ஆடு மாடு மான் போன்றவற்றைத்தான் தின்னும். இன்னொரு மாம்சபக்ஷினியை தின்னாது. சிங்கமும் புலியும் ஒன்றையொன்று அடித்து கொண்டு சாகலாம். ஆனாலும் இவற்றில் ஒன்றின் மாம்சத்தை இன்னொன்று தின்னாது. இதிலிருந்து மாம்சபக்ஷினிகளின் பலத்துக்கும் அவை தின்கிற சாகபக்ஷினிகளின் துவாரா காரணமாயிருப்பது புல்லும் தானியமும் மட்டையும் தான் என்று தெரிகிறதல்லவா? வெஜிடேரியனிசத்துக்கு ஆதரவாக இத்தனை சொன்னாலும் லோக ரீதியில் நாக்கு ருச்சி தேகபுஷ்டி என்று எதையோ நினைத்து நீண்ட காலமாக நான் வெஜிடேரியனிசமும் இருந்துதான் வந்திருக்கிறது. ஆதியில் இதையெல்லாம் விட பெரிய காரணம் ஒன்று இருந்ததாக படிப்பாளிகள் சொல்லுகிறார்கள். அப்போதெல்லாம் ஓரிடத்தில் நிலையாக இல்லாமல் ஜன சமூகங்கள் கூட்டம் கூட்டமாக இடத்தை விட்டு இடம் மாறிக்கொண்டே இருந்தார்கள். ஆறு மாசம் ஒரு வருஷம் என்று ஒரே இடத்தில் இருந்தால்தானே சாகுபடி செய்து அறுவடை பண்ணி சாப்பிட முடியும். அந்த காலத்தில் அக்ரிகல்ச்சரே தெரியவும் தெரியாது. அதனால் வில்லையும் அம்பையும் வைத்துக்கொண்டு வேட்டையாடி மாம்ச போஜனம் செய்ய வேண்டியதாகவே இருந்தது. பாரம்பரியமாக அது மனுஷனின் இயற்கையில் ஊறி போய்த்தான் பிற்காலத்தில் ஓரிடத்தில் செட்டில் ஆகி அக்ரிகல்ச்சர் தெரிய ஆரம்பித்த பின்பும் கூடவே மாம்ச போஜனமும் தங்கிவிட்டது என்கிறார்கள். இது சரியோ தப்போ அவ்வளவு எனக்கு ஆராய்ச்சி தெரியாது. ஆனாலும் லோகம் பூராவும் மாம்ச போஜனம் விடாமல் இருந்துதான் வருகிறது. இதைத்தான் ஒப்புக்கொண்டு மனசுக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் யதார்த்த நிலைமை என்று இருக்கிறதே, அதை ஒப்புக்கொண்டு அதிலிருந்துதான் லட்சியமான ஆதர்ச நிலைமைக்கு போக வேண்டும் என்று நம் சாஸ்திரக்காரர்கள் வர்ணாசிரம விபாகத்திலே இன்னின்னார் மாம்ச போஜனம் பண்ணலாம், இன்னின்னார் பண்ணக்கூடாது என்று வைத்தார்கள். சிலர் பண்ணலாம் என்று வைத்ததால் அப்படியேதான் அவர்கள் சாஸ்வதமாக பண்ணி கொண்டிருக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டதாக அர்த்தமில்லை. இவர்களும் போக போக வயசு ஏற ஏற இதை விட்டுவிட்டு சாத்வீகமான சைவ ஆகாரத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கு வழி வகுத்திருக்கிறார்கள்.